Hi hello friends, welcome back to our channel YMSC family lifestyle. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து அரைக்கீரை வச்சு ஒரு கீரை கடையில் தான் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் அரைக்கீரையை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடையிலுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கி அதை ஆஞ்சி க்ளீன் பண்ணி தண்ணி வடிய வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் சின்ன உள்ளி, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ஒரு மண் சட்டியில் பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும் கடையும் போது. உங்களுக்கு வேணும் உடனே பண்ணுனா குக்கரில் பண்ணிக்கோங்க. நான் குக்கரில் பண்ணல, இதில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ கீரையெல்லாம் மண் சட்டியில் மாற்றிட்டு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மற்ற இன்க்ரீடியண்ட்டையும் போட்டுக்கலாம். சின்ன உள்ளி, பூண்டு, பச்சை மிளகா. காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா எல்லா தக்காளி எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நீங்கள் அதை வேக வச்சா போதும். ஏன்னா நம்ம தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம், இது ரொம்ப தண்ணியாக இருக்காது. கொஞ்சம் நம்ம கட்டியாக கூட்டு பதம் மாதிரி தான் சாதத்துலேயே அப்படி போட்டு விரசி சாப்பிட்ற மாதிரிக்கு தான் பண்ணுறோம். நம்ம இந்த கீரை கடையில் பண்ணோன்னா நம்ம குழம்பு தேவையே இல்லை பார்த்துக்கோங்க. இந்த கீரை கடையில் வச்சு நம்ம சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மோர் மிளகா, இல்லை வடகம், இல்லை மிதுக்க வத்தல், பப்படம் இதெல்லாம் பொரித்து சாப்பிட்டோன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். பார்த்துக்கோங்க, நான் வந்து அவிய விடுறதுக்கு முன்னே இருக்கிறது மண் சட்டி மேலே வர ததும்ப ததும்ப இருக்குது. அவிஞ்ச பிறகு எவ்வளோ வருதுன்னு காட்டுறேன். லாஸ்ட் அவிய விடுறதுக்கு முன்னே கொஞ்சோல காயமும் போட்டு அதை அப்படி கிளறி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். எதுக்கு நான் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றினா போதும்னு சொல்கிறேன்னா, இது நம்ம மூடி வச்சு வேக வைக்கும்போது அதில் உள்ள தண்ணியும் ஃபார்ம் ஆகி அதில் வந்து கொஞ்சம் தண்ணி இன்னும் அதிகமாக வரும் பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் வந்து தண்ணி வந்து கம்மியாக வச்சா போதும்னு சொல்கிறேன். அதே இது இப்போ நீங்கள் வந்து குழந்தைக்கு ஒரு கீரை சூப்பு கொடுக்கணும், நம்ம அவிக்கும் போதே கொஞ்சம் கீரை சூப்பும் ரெடி பண்ணிக்கலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு லாஸ்ட்டாக கடையிறதுக்கு முன்னே அந்த தண்ணியை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எடுத்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டு சூப்பாட்டு கீரை சூப்பாட்டு கொடுங்க. அப்படியும் எடுத்துக்கலாம் நம்ம. நான் வந்து இன்றைக்கி சூப்புக்கு எடுக்கல, கீரை கடையிலாவே பண்ணுறதுனால நான் கொஞ்சம் தான் ஊற்றினேன். பாருங்களேன், நான் கொஞ்சம் தான் ஊற்றிருந்தேன் தண்ணி. ஆனால் அதில் நம்ம மூடி வச்ச தண்ணியில் இருந்தும் ஃபார்ம் ஆகி வந்து எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்கள். கீரையும் எவ்வளோ கண்டு ஆகிட்டுன்னு பாருங்களேன். கீழே போயிடுச்சு, மேலே இருந்த கீரை கீழே போயிட்டு பார்த்துக்கோங்க. இந்த அளவு நல்லா வேக விட்டுக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. கிளறாமல் இருந்தோம்னா சப்போஸ் மேபி தண்ணி நம்ம குறைச்சி ஊற்றிருந்தோம்னா கீரை அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். எனக்கு இங்கே பாருங்கள் சரியான பதத்தில் இருக்குது. இந்த டைமில் நான் இறக்கிட்டு இதை வந்து கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்றேன். உங்கள் வீட்டில் மத்து இருந்துச்சுன்னா மத்தை வச்சு கூட நீங்கள் நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சாலே மத்தில் நல்லா கடைஞ்சி வந்துடும். நான் கரண்டி வச்சு நல்லா அந்த மண்சட்டியில் எனக்கு கடையும் போது கரெக்டாக சூப்பராக வருது பார்த்துக்கோங்க. இதில் நம்ம அந்த சின்ன உள்ளி, தக்காளி, பச்சை மிளகா, பூண்டுலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஒரு இது இல்லாமல் நல்லா நம்ம இதை வச்சே மசிச்சு விட்டுட்டோம்னா பாருங்கள், எனக்கு முக்கால்வாசி மசிஞ்சு வந்துட்டு இதை வச்சு மசிச்சு விட்டுட்டோன்னா அதனுடைய சத்து எல்லாமே அதிலே பிள்ளைங்களுக்கு கிடச்சிடும். எதையுமே தூக்கி வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு இதை மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு கொதிக்கு மட்டும் வச்சா போதும். ஒரு கொதி மட்டும் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதை நம்ம வந்து இறக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதத்துக்கு உப்பு போடுறீங்கன்னா பார்த்து உப்பு போட்டுக்கோங்க, சரியா? இப்போ வந்து நான் தாளிப்பு பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் வாசனைக்கு போட்டிருக்கேன். அப்புறம் வரமிளகாயும் 2-3 காஞ்சி வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ, வரமிளகா காரமே சாப்பாட்டு கூட்டுக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக தான் இருக்கும். இதில் பொரிக்கிற அந்த வரமிளகாவை கூட நான் கொஞ்சம் வரமிளகாவும் ஆஞ்சி போட்டுட்டு அப்புறம் சின்ன உள்ளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. நல்லா கறியை நல்லா அது வந்து வெந்து வரணும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி இங்கே பாருங்களேன், அந்த இதெல்லாம் அந்த வத்தெல்லாம் நல்லா வெந்திருக்கணும். அப்போ அந்த சாப்பாட்டு கூட எடுத்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இது நல்லா இந்த பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம கீரை கடைசலில் வந்து ஊற்றிக்கலாம். பாருங்களேன், கீரை கடைசலை வந்து நாங்கள் மசிச்சு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல. இப்போ இதை வந்து கீரை சட்னி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த தாளிப்பையும் நம்ம ஊற்றிக்கலாம். உப்புலாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. போட்டு பாருங்களேன், தாளிப்பும் ஊற்றிட்டேன். எவ்வளோ சுவையான ஆரோக்கியமான உடம்புக்கு ரொம்ப சத்தான கீரை கடையல் ரெடி. நீங்கள் அடிக்கடி இது போல் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.